அஸ்ஸலாமு அலைக்கும் வரஹ்மத்துல்லாஹி தஆலா வபரகாத்துஹு. நம்ம முகமது நபி ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் அவர்களை பற்றி பார்க்கலாம். முகமது நபி ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் அவர்கள் மக்காவில் பிறந்தார்கள். அவர் பிறக்கும் முன்னரே அவர்கள் தந்தை அப்துல்லா அவர்கள் வஃபாதத் ஆகிவிட்டார்கள். ஆனால் முகமது நபி அவர்கள் எத்தீமாவே வாழ்ந்தார்கள். எத்தீம்னா தந்தையற்றவர் அப்படிங்கிற பேர்லயே வாழ்ந்திருக்காங்க. அக்காலத்தில் மக்கா நகரில் குழந்தைகள் ஆரோக்கியமான காற்றும் சுத்தமான சூழலும் உள்ள கிராமத்திற்கு அழைத்துச் சென்று பாலூட்டி வளர்ப்பது வழக்கம். ஹலிமா நாச்சியார் என்ற பெண்ணும் தன் குடும்பத்துடன் மக்காவிற்கு வந்து பாலூட்டி குழந்தைகள் வளர்ப்பதற்காக குழந்தைகளை தேடி வாங்குறதுக்காக வந்தாங்க. ஹலிமா நாச்சியார் அவர்கள் ஃபர்ஸ்ட் குழந்தை முகமது நபியை பார்த்தாங்க. பார்த்துட்டு சரி இவங்க தந்தையற்றவங்க, இவங்கள்ட்ட வாங்கி வளர்க்க வேணாம் அப்படின்னுட்டு மற்ற பையன் குழந்தைங்களாம் பார்த்தாங்க. யா எல்லாருமே அவங்கவுங்க கிட்ட கொடுத்துட்டாங்க. அதனால எங்களுக்கு குழந்தை கிடைக்கவில்லை என்று முகமது நபி ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் அவர்களை வாங்கி வளர்க்க தொடங்கினாங்க. ஹலிமா நாச்சியார் அவர்கள் கொண்டு வந்த ஒட்டகம் வயதானதாகவும் சுறுசுறுப்பே இல்லாமல் இருந்தது. முகமது நபி ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் அவர்களை வாங்கி கொண்டு போகையில் நல்லா திடமாகவும் சுறுசுறுப்பாகவும் வேகமாகவும் போக ஆரம்பித்தது. ஹலிமா நாச்சியார் அவர்கள் குடும்பம் ரொம்ப கஷ்டப்பட்டு கொண்டிருந்தது. ஆனால் முகமது நபி ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் அவர்களை தூக்கிட்டு வந்தவுடன் அவர்கள் வீட்டில் இருந்த பசுக்கள் நிறைய பால் கொடுக்க தொடங்கின. பாலடைந்த நிலம் வளமானது. குடும்பம் செழிப்படைந்தது. இதனால் ஹலிமா நாச்சியார் அவர்கள் நபி ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் அவர்களை மிகுந்த பாசத்துடன் வளர்த்தார்கள். சுமார் நான்கு அல்லது ஐந்து ஆண்டுகள் வரை நாயகம் ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் அவர்கள் ஹலிமா நாச்சியார் அவர்கள் வீட்டில் இருந்தார்கள். பின்னர் தாயார் ஆமினா அவரிடம் கொண்டு வரப்பட்டார். நபி ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் அவர்களுக்கு ஆறாம் வயதில் ஆமினா அம்மா அவர்கள் வஃபாத்தானார்கள். இதனால் நபி ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் அவர்கள் அனாதையானார்கள். பின்னர் பாட்டன் அப்துல் முத்தலிஃப் அவர்கள் வளர்த்தார்கள். இன்னும் உண்மையான ஹதீஸ்களை தெரிந்து கொள்ள நம்ம சேனலை மறந்துடாமல் சப்ஸ்கிரைப் பண்ணுங்கள், லைக் பண்ணுங்கள். அஸ்ஸலாமு அலைக்கும் வரஹ்மத்துல்லாஹி தஆலா வபரகாத்துஹு.